மருத நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா இது நம்ம டாப் வியூங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு நல்லா மழை பொழிஞ்சுதுங்க. ஒரு சந்தோஷம். நல்லா மழை பொழிஞ்சதுன்னா நமக்கு கொஞ்சம் இது வாழைக்கு நல்லா தண்ணிக்கு நல்லா ஊறி நிற்கும். ஸோ நம்ம இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு நான் எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா சூப்பராக செம்ம மழை பொழிஞ்சுதுங்க நேற்று நைட்டு. நல்லா அடி அடின்னு அடிச்சுதாங்க பாருங்கள், தண்ணியெலாம் தேங்கியிருக்கு பாருங்கள், அந்த அளவுக்கு பொழிஞ்சுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு ஐம்பது மரம் வந்து தேறினாலே பெரிய விஷயம் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அதனால் தண்ணி பத்தலை, தண்ணி இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நல்ல மழை பொஞ்சிட்டே தாங்க இருக்குது. மழை பொஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம எப்படிங்க தண்ணி ஊற்ற முடியும்? தண்ணி ஊற்ற முடியாது. நடுவில் திடீர்னு கொஞ்ச நாள் மழை இல்லாமல் இருந்துச்சு. அந்த மார்ச் ஏப்ரல் தான் அந்த ஒரு இது மட்டும்தான். எனக்கு அது விவசாயம் செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சுங்க, சுத்தமாக போயிடுச்சு. ஏன்னா நம்ம எல்லாம் ஒன்று ஒன்றுத்துக்கும் அடுத்தவங்கள சார்ந்தே இருக்க வேண்டியது. நம்ம நினச்சோம் சரிப்பா நம்ம உட்காந்தோம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லைங்க. எல்லாத்துக்கும் நம்ம அடுத்தவங்கள சார்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் ப வாழை மரமே இல்லை பாருங்கள், எல்லாம் இதுவாகி போச்சு. ஸோ சில மரம்லாம் நல்லா இது பண்ணி வந்திருக்கு. ஸோ அப்போ தான் இதோட விட்டுருவோம், எல்லா பக்கம் கண்ணியும் அறுத்து போட்டு வர்றது வரட்டும், நிற்கிறது நிற்கட்டும் அப்படின்ட்டு இந்த வருஷத்தோட முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோங்க. நான் போட்ட காசே வராது. எப்படியும் நமக்கு இப்போ வந்து ஒரு லட்ச ரூபாய்கிட்ட சாதாரண லா சாதாரணமாக லாஸ் ஆகிருக்கும். வாங்கினது இறக்குனது எல்லாத்துக்கும். அதான் நாம் வேறு சொதப்பி வேறு வச்சுருந்தோம். நம்ம ஏதோ முக்கோணம் இது பென்டகன் ஷேப்பில் இது பண்ணுறோம், ஹெக்ஸகன் ஷேப்பில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு சொதப்பிடுச்சு. அப்புறம் எங்கேயா பாருங்க, நம்ம சொட்டு நீர் பாசனம் இதுவும் சொதப்பிடுச்சு. எல்லாமே சொதப்பு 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 சொதப்புன்னு ஃபுல்லாக சொதப்பி அநியாயத்துன்னு போயாச்சுங்க. இதே ஒரு பன்னெண்டா பத்தாயிரத்துக்கிட்ட இருக்குங்க. இது பேர் என்னது, இந்த சொட்டு நீர் பாசனமே. ஏதாவது சோக்காதாங்க. இதுக்கப்புறம் இது வளர்ந்து இந்த வருஷம் எதுவும் பண்ண மாதிரி இல்லை. நான் கேட்டிருக்கேன் அம்மாட்ட போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டாக ஊட்டிட்டு மல்லாட்டை போடலாமான்னு கேட்டேன். எதுக்கு டென்ஷன் அடிக்க போகிறேன்னாங்க. யோசிச்சுட்ருக்கோம். பாப்பா வேணாம் மல்லாட்டை வேணாம் போட்டு பார்க்கலாமா அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் போட்டோம்னா மறுபடியும் அதுக்கு மருந்து அடிக்கணும், அது அடிக்கணும், இது அடிக்கணும்னு அப்படியே காசு இழுத்துருங்க. அப்போ அது உரிக்கணும், மல்லாட்டையை உரிக்கணும். அதான் பேசாம அப்படியே விட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இந்த வருஷம் அப்படியே விட்டுட்டு அடுத்த வருஷம் வேணால் போட்டுக்கலாம் யோசிச்சுட்ருக்கேன். நம்ம ஜீனின் மொதல் வாழைக்கோல் அங்கே தள்ளி இருக்கு பாருங்கள், எவ்வளோ நீட்டுக்கு தள்ளி இருக்கு பாருங்கள், செம்மையா. அதுதான் அது அப்படியே அந்த கன்று எடுத்துன்னு வர வேண்டியது தான் எல்லா இடத்துக்கும்.